Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி உப்புமா தான் செய்ய போகிறோம். நம்ம காலையில் டிஃபன் தக்க உப்புமான்னு சொன்னாவே உக்ரைன் வரைக்கும் ஓடிப்பார். உங்களுக்காகவே உப்புமாவை ட்ரெஸ் பண்ணி அழகாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து உதிரி உதிரியாக இருந்தால் பிடிக்கும், ஒருத்தருக்கு கொல கொலன்னு இருந்தால் பிடிக்கும். எங்களுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு வாணல் வச்சுட்டு நான் அந்த டம்ளரில் ர ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஃப்ளேமை வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். நமக்கு வந்து ரவை வந்து நல்லா பொன்னிறமாக வர வர வேண்டியதில்லை. இது அட்லீஸ்ட் வாசனை வந்தால் போதும், அந்தளவுக்கு வறுத்தா போதும். நல்லா கைவிடாத நம்ம கிளறிக்கலாம். அப்போ தான் நல்லா ரவை வறுபடும், இல்லாட்டினா அடியில் ஒரு பக்கமாக பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே வாணல் வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். இதோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய்யும் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு அஞ்சாறு ப முந்திரி வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது சும்மா கார்னிஷ் பண்ணுறதுக்காக. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இது நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம் நம்ம. இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். உப்புமாவுக்கு என்றைக்குமே வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் அதனால் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வறுத்துக்கலாம் நம்ம. இது வந்து கோல்டன் கலரில் வரணுங்கிற அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகா கீழே சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறி கறிப்பில் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த உப்புமா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு தக்காளியை வந்து நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்திக்கிறேன். அரைச்சி சேர்த்தும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா ஆயிலே வதங்கட்டும். பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகணுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா கரண்டி போட்டு அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இருக்குது, அதனால் நான் வந்து நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிட்றேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மூடியை எடுத்து வச்சுட்டு நம்ம ரவை போட்டு நல்லா கிளறிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொட்டி கிளறணும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். தண்ணியெலாம் இழுத்துட்டு ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். நம்ம உப்புமா வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருந்து சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் எப்பொழுதும் இந்த மாதிரி தான் செய்வோம். தக்காளி உப்புமா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்க கூட தக்காளி உப்புமா செஞ்சு கொடுங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே சமையலை ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிட்லாம் நம்ம. பாருங்கள், இது அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கிறேன். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். நான் ஒரு கப்பில் போட்டு நான் பிளேட்டிங் பண்ணுறேன். இந்த உப்புமாவை தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மேலே கார்னிஷ்காக நான் முந்திரி பருப்பு வச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த தக்காளி உப்புமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.